வணக்கம் நண்பர்களே. வாராந்திரம் டோல் கட்டணத்துக்கு காசு கொடுத்து கொடுத்து சலிச்சிட்டீங்களா? அப்படி இருந்தா இப்போ வந்திருக்கிறது ஒரு சூப்பர் ஆஃபர். மூணாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு வருஷம் இரநூறு டோல் ட்ரிப்ஸ், ஒரு ட்ரிப் வெறும் ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் வரும். இந்த FASTag ஆனுவல் பாஸ் எப்படி வேலை செய்யுது, யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி பெறுவது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம வீடியோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸ் வாங்கும் வாகன ஓட்டிக்கு ஒரு வருட காலத்துக்கு இரநூறு ட்ரிப் பயன்படுத்த தான் அனுமதி. இரநூறு முறை டோல்கேட் வந்து கடக்கலாம். இதுதான் வருடாந்திர பாஸோடைய முக்கிய நன்மை. இதுல ஒரு ட்ரிப்பு ஒரே திசையில ஒரு முறை டோல் கேட் வந்து கடப்பது. ரவுண்ட் ட்ரிப்புங்கிறது ரெண்டு ட்ரிப்பு, அதாவது போறது ஒரு ட்ரிப் வருவது ஒரு ட்ரிப்னு ரெண்டு ட்ரிப்பு. அதாவது ஒரு ட்ரிப்புக்கு தான் இதுல இருந்து காசு வந்து கணக்கு எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி போயிட்டு வரத்துக்கு ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்க மாட்டாங்க அந்த மாதிரிங்க. அண்ட் மக்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சதுனால ட்ரிப் எண்ணிக்கை ஜம்ப் ஆகிடுச்சு. அக்டோபர் மாசம் பாஸ் பெற்றவங்க பதினாலு லட்சம் ட்ரிப் செஞ்சாங்க. நவம்பர் மாசம் பதினாறு லட்சம் ட்ரிப் ஆகிடுச்சு. அதாவது ரெண்டு லட்சம் ட்ரிப் அதிகமாயிடுச்சு. மக்கள் மொத்தமா பாஸ் பயன்படுத்த ஆரம்பிச்சு விட்டாங்க என்பதோட என்பது இதோடைய உண்மை. தேசிய நெடுஞ்சாலைகள்ல பன்னெண்டு பர்சன்ட் பயணங்கள் வந்து இ பாஸ் மூலங்க. ஃபாஸ்டேக் ஆனுவல் பாஸ் வழியா செய்யப்படும் பயணங்கள் மொத்தம் தேசிய நெடுஞ்சாலை பயணங்கள்ல பன்னெண்டு பர்சன்டா உயர்ந்திருக்குங்க. இதன் அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, பலரும் இந்த பாஸை வாங்கி நெடுஞ்சாலையில அதிகமா ஊர் ஊரா இல்ல டிஸ்டன்ஸ் டிராவல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ஃபாஸ்டேக்ல பாஸ் பயன்பாட்டுல பதினோரு பர்சன்ட் இடத்தை இது பிடிச்சிருக்குங்க. ஃபாஸ்டேக் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது eleven percent annual pass transaction, இதுவும் ஒரு பெரிய எண்ணிக்கை தாங்க. பாஸோட விலை பார்த்தோம்னா மூணாயிரம் ரூபாய் மட்டும்தான். இந்த ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸ் ஆகஸ்ட் பதினஞ்சு அன்று அறிமுகப்படுத்திருக்குங்க. விலை மூணாயிரம் ரூபாய் ஆனுவல் பிக்ஸ்டு காஸ்ட். இதன் மூலம் இருநூறு ட்ரிப்பு ஒரு வருஷத்துக்கு கிடைக்கும். ஒரு ட்ரிப்புக்கு பதினஞ்சு ரூபா ரேட் அந்த மாதிரி வரும். ஏன் இது மிகவும் மலிவா இருக்குன்னு பார்த்தோம்னா, சாதாரண டோல் கட்டணம் இடத்தை பொறுத்து நாற்பத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, நூத்தி இருபது, இரநூறு கூட இருக்குங்க. ஆனா ஃபாஸ்டேக் ஆனுவல் பாஸ்ல ஒரு ட்ரிப்புக்கு பதினஞ்சு. ஆனா இந்தியால தேசிய நெடுஞ்சாலையில செல்லலாம். அதனால மக்கள் இதை வாங்க விரும்புறாங்க. எந்த வாகனங்களுக்கெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தோம்னா, அனுமதி உள்ள வாகனங்கள் கார், ஜீப் அண்ட் வேன். அனுமதி இல்லாத வாகனங்கள் பார்த்தோம்னா taxi, travel cars and lorry, கனரக வாகனங்கள், வணிக வாகனங்கள், கமர்ஷியல் வெஹிக்கல்ஸ்லாம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் அனுமதி இல்லைங்க. ஃபாஸ்டேக்ல வருடாந்திர பாஸ் எங்கிருந்து வாங்கலாம்னு பார்த்தோம்னா ரெண்டு வழி. ஒன்று RajmargYatra பிளே ஸ்டோர்ல இருக்கு. அதுல வந்து ஆட் பாஸ்ன்னு சொல்லிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணிட்டோம்னா ஓகே ஆயிடும். இன்னொன்னு என்ஹெச்ஏஐ, இதுதான் அதிகாரப்பூர்வமான இணையதளம். எளிய ஆன்லைன் செயல்முறை. விண்ணப்பி விண்ணப்பிக்கும் போது என்னென்ன ஆவணங்கள் உங்களை கேட்கும் அப்படின்னா, நீங்க பாஸ் அப்ளை செய்யும் போது என்னென்ன கேட்கும்னா, ஆர்சி புக்கோட விவரம் அண்ட் ஓனரோட name, mobile number, Aadhaar number, vehicle registration number, email. இதுக்கு ஓடிபிக்கு ஓடிபி வெரிஃபிகேஷன் முடிஞ்சதும் அப்ளிகேஷன் ஃபார்வர்ட் ஆகுங்க. வெரிஃபிகேஷன் எப்படி நடக்கும்னு பார்த்தோம்னா, அந்த ஓடிபியை கொடுத்த உடனே என்ஹெச்ஏஐ சிஸ்டம் உங்கள் ஆர்சி புக், வெஹிக்கல் நம்பர் எல்லாத்தையும் சரி பார்க்குங்க. வாகனம் கமர்ஷியல் கேட்டகரிக்கு செல்வதா இல்லையா அப்படின்னு செக் செய்யுங்க.
அதுக்கப்புறம் பேமெண்ட் ஸ்டேஜ் ஓப்பன் ஆகும். பேமெண்ட் செஞ்சு செய்து விட்டால் பாஸ் எப்போது ஆக்டிவ் ஆகும் அப்படின்னா ரெண்டு மணி நேரத்துக்குள்ள FASTag ஆனுவல் பாஸ் ஆக்டிவேட் ஆகிடுங்க. வேலிடிட்டி அடுத்த ஒரு வருஷம். உதாரணம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கட்டுறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறு. இது எந்த சாலைகள்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தோம்னா வருடாந்திர பாஸ் செல்லுபடியாகும் சாலைகள் பார்த்தோம்னா national highways and national express ways, இதுல ரெண்டுமே செல்லுபடியாகும். இன்னொன்னு மாநில நெடுஞ்சாலைகள் இருக்கு இல்லைங்களா, ஸ்டேட் ஹைவேஸ், அங்க செல்லுபடி ஆகாது. அங்க பாஸ் கிடையாது, ப அதுக்கு பயன் அங்க கிடையாது. அங்க தனி கட்டணம் தான் கடைபிடிக்கணும். இருநூறு ட்ரிப் முடிகிற வரைக்கும் பயணம் தொடருங்க. வருஷத்துல உங்களுக்கு இருநூறு ட்ரிப் வரம்புங்க. இருநூறு முடிஞ்சிச்சுன்னா மீண்டும் புதிய பாஸ் வாங்கிடணும். ஒரு வருஷத்துக்கு மேலான அதுக்கு மீறி வந்து ட்ரிப் கேரி ஃபார்வர்ட் ஆகாது. உங்களிடம் இருநூறு ட்ரிப் இருக்கு அப்படின்னா நீங்க நூத்தி முப்பது ட்ரிப் தான் பயன்படுத்திருக்கீங்கன்னா மீதம் எழுபது ட்ரிப் காலாவதி ஆகிடும். அது அடுத்த வருஷத்துக்கு கண்டினியூ ஆகாதுன்னு தெளிவா சொல்றாங்க. பாஸை வந்து வேற வாகனத்துக்கு மாத்த முடியாதுங்க. ஒன்றரை இன்னொன்னு ஒன்றரை வாகனத்துக்கு பாஸ் அசைன் ஆகிடுச்சுன்னா அதே வாகனத்திற்கே அட்டாச் ஆகும். வேறு வெஹிக்கிளுக்கு மாற்றம் செய்ய அனுமதி இல்லைங்க. ஃபாஸ்டாக் ஸ்டிக்கர் விண்ட்ஷீல்டில் ஒட்டியிருக்க வேண்டுங்க. டோல்கேட்ல வாசிப்பதற்கு ஃபாஸ்டாக் ஸ்டிக்கர் விண்ட்ஷீல்ட்ல சரியா போடப்பட்டிருக்க வேண்டுங்க. Number plate and tag details match ஆகணுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அவசியம். சாசிஸ் நம்பர் போதாது. என்ஹெச்ஏஐ பாஸ் அப்ரூவ் செய்யும் போது வெஹிக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மிகவும் அவசியம். சாசிஸ் நம்பர் மட்டும் இருந்தா பாஸ் இஷ்யூ செய்ய மாட்டாங்க. ரவுண்ட் ட்ரிப் எப்படி கணக்கிடப்படும்னு பார்த்தோம்னா போகிறது ஒரு ட்ரிப், அது மாதிரி வரது ஒரு ட்ரிப். அதாவது you travel home Trichy and home அப்படின்னா ரெண்டு ட்ரிப்ஸ் அது கணக்குல. இங்கேருந்து போறது ஒன்று வரது ஒன்று, அந்த மாதிரி எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் மக்கள் இதை மாசா வாங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா முக்கிய காரணம் டோல்கேட் கட்டணம் அதிகம். இந்த ஃபாஸ்டாக் வந்து ஆப்பை பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு கட்டிட்டோம்னா இதோடைய கட்டணம் ரொம்ப கம்மியா இருக்கு. தினமும் ஆஃபீஸ் ட்ரிப்பு, லாங் டிரைவ் செய்யும் ப மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. அப்புறம் விடுமுறை நாட்கள்லாம் லாங் டிராவல்களாம் குடும்பத்தோட போறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. And hill station, city to city travel பயணிகள் இது மூலம் காஸ்ட்டை சேவ் செய்யறாங்க. இது ஓவரால் இந்திய வாகன ஓட்டிகளுக்கு எப்படி ஒரு சூப்பர் ஆஃபர்னு பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு மூணாயிரம் ரூபாயில எல்லா நேஷனல் ஹைவேஸ்லயும் டிராவல் செய்யலாம். ஃபுயல் காஸ்ட், டால் காஸ்ட் ரெண்டிலும் சேவ். அண்ட் ஃபாஸ்டாக் வாசிப்பு கியூ இல்லாம இன்ஸ்டன்ட் டிராவலா இருக்கும். குடும்ப பயணங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லணும். வருடாந்திர பிளானு லாங் டிஸ்டன்ஸ் பயணிகளுக்கான ஜாக்பேட் ஆஃபர் தாங்க இது. இதுதான் ஃபாஸ்டாக் வருடாந்திர பாஸ். ஒரே ஒரு பாஸ் எடுத்தால் முழு வருடத்துக்கு டென்ஷன்ல டென்ஷன்லெஸ் டிராவல். எங்க வேணும்னாலும் தேசிய நெடுஞ்சாலைகள்ல இருநூறு முறை போகலாம். உங்களுக்கு இது பயனளிக்குமா என்று தோணுச்சுன்னா ராஜ்மார்க் யாத்ரா ஆப்ல சென்று ரெண்டு நிமிஷத்துல அப்ளை பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இது போல யூஸ்ஃபுல் அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங் my channel.